Hi guys, நான் உங்க மாஹி.
நாங்க கனி.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம CraftsGod தான் கைஸ் விளையாட போறோம்.
ஆமா,
நீங்களும் என் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும்
ஆமா, ஆள் வச்சிருங்க.
ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாமா?
வாங்க.
ஓகே கைஸ், வாங்க போலாம் கைஸ். ஆனா போன டைம் விளையாண்டதுல நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா போன டைம்
போன டைம் விளையாண்டது வீடியோ காமிக்கலையே. கைஸ், என்னோட ஸ்கின் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாப்பா, என்னோட ஸ்கின் நல்லா இருக்கா?
ஸ்கின் எப்பயும் போல தான் இருக்கு.
அப்படியா?
ஆ
என்னோட ஸ்கின் நல்லா இருக்குல்ல?
நீ காணும்
ஏய், இது என்னோட ஸ்கின் தான் பாப்பா, வேற ஒன்றும் இல்லை.
ஸ்கின்னு
ம், உண்மையாலுமே ஸ்கின் தான்.
இல்லாத which portion போட்டான், அத பச்சை கலர் தெரிஞ்சு.
அப்படியா? இதா இத வச்சு போர்ஷன் போட்டது அங்க இருந்தா எனக்கு போட்டிருக்கான்.
காட்டு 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 உன்னோட போ உங்க ஸ்கின்ன.
ம், எப்படி இருக்கு என்னுடைய? ஏய், பின்னாடி தான் பாப்பா நான் இருக்கேன். என்னுடைய ஸ்கின்னு தான் இது. உண்மையாலுமே என் ஸ்கின்னு தான் இது. இது வேணா நான் இப்ப இப்பயே என்னோட ஸ்கின்னை மாத்தி காமிக்கிறேன்.
ம்
என்கிட்ட ஏற்கனவே இவ்வளோ ரெண்டு ஸ்கின் இருக்கு. ஆ, மாறிடுச்சா?
எப்படின்னா பண்றது?
நான் இன்னும் ரெண்டு மூணு ஸ்கின் வச்சுக்கிட்டு உன் வீட்டுக்கு இல்ல, உன் வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு குட்டி இருக்கு.
எங்க
உன்னோட கடைக்குள்ளார உள்ளார மட்டும் போயிட்டா தான் அடிச்சு சாதிரிடும். இங்க எங்க போயிட்டா? ஐயோ, கிரீப்பர் குட்டி போச்சு. ஐயோ சோ,
வச்சுதான் நீ தான் சரி பண்ணிட்டேன், சரி பண்ணிட்டான். ரிச்சு
ஐயோ, என்னையும் போட்டானே.
சந்தனமா தொட்டு வச்சு கொஞ்சமா பார்த்தேனே கண்ணால கேட்டேனே உன்ன போல செத்து போயிட்டா அண்ணாவே உண்மையானதானா.
ஐயோ, போச்சு. What is பாப்பா? அடிச்சுட்டேன் அவனு.
பேச்சு நல்லா சிங்காரி
பாப்பா, நான் உனக்கு இதை அப்புறமா என்னோட எங்க உன் கடையில இருந்து கிடைச்ச எல்லா பொருளுமே தந்துடுறேன் பாப்பா. இந்தா இந்தா எடுத்துக்கு. இந்த ஐயோ, இன்னொன்னு அப்புறம் கொடுக்குறேன்.
பின்னாடி வந்தாலும் என்னாண்ட மாட்டேக்கி நான் தங்காதும் எனக்கு தேவையில்லாதது இருந்தா
ஆ, இந்த வச்சுக்கோ. எல்லாத்தையுமே எடுத்துக்கோ. எது உனக்கு தேவையில்லாது?
மண்ணம்மா தேய்ச்சி விட்டா சந்தனமா தூக்கி வச்சு கொஞ்சமா பார்த்தேனே கண்ணால உன்ன போல தூக்கி வச்சு கொஞ்சமா தூக்கி வச்சு கொஞ்சமா மண்ணம்மா பேச்சு
ஸோ இது வேற எப்ப போகுது? ஓகே, வாங்க நம்ம இப்ப டைமண்ட் மைனிங்க்கு போகலாம்.
சிங்காரி என்ன கொஞ்சம் சிக்காம சிக்க எடுப்ப பாரு பாருங்கா மன்னாதி மன்னரெல்லாம் பின்னாடி வந்தாலும் என்னாண்ட மாட்டேக்கி நான் தங்கா தங்கா.
அதுக்கு முன்னாடி நான் வந்து செட்டிங்ஸ்ல போயிட்டு கொஞ்சம் எனேபிள் பண்ணணும். பாப்பா, நான் போயிட்டு எனக்கு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
போ
தண்ணி பிடிக்க போறேன் நானு.
நான் வந்து பக்கெட் இருக்கு, எனக்கு பக்கெட்டே இல்லை.
ஜாலி ஜாலி. அப்படியா?
ம்.
ம்.
கைஸ், இன்னைக்கு நம்ம வில்லேஜ் தேடி போடலாமா?
ஏய், நம்ம என்ன DiamondMining வரலான்ட்டு அப்பயே பிளான் போட்டோமே.
ஓ ஆமா, இல்லை சரிமா போலாம்.
நீ கேவுக்குள்ளார போயிடு, நான் வந்து வந்துட்டே இருக்கேன்.
அண்ணா எனக்கு ஒரு ஹெல்ப், அவங்ககிட்ட இருந்து பிக்கெக்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன்.
என்ன கேக்ஸ்? ஏ, அதுக்கு பத்து லாக் அஞ்சு லாக் எங்கேயும் கேட்டனே, அது கொடுக்கல.
அஞ்சு லாகா?
உம், அங்க மேல காமிக்குமே அஞ்சு லாக் கே கொடுத்தாதான் கா- உனக்கு.
ஆமா, அஞ்சு லாக். அஞ்சு லாக்கு பதிலா உம், இருபது வுட்டு, இருபத்தி மூணு வுட்டு தரேன்.
ம்.
வுட்டு பிளாங்க்கு.
ஓகே.
ம்.
போகலாம்.
சந்தனமா வச்சு கொஞ்சம் பார்த்தேனே கண்ணால கேட்டேனே உன்னை போல கீச்சி கொஞ்சமா
ஏ பாப்பா, இங்க பாரு பாப்பா, உன்னோட இடத்துல பிக்காக்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆமா,
அதெல்லாம் எடுக்கல.
அது ஒன் பர்சன்டேஜ் ஹெல்த்.
காப்பர்லாம் வேண்டாமா?
சிங்காரி என்ன கொஞ்சம் சிக்காம சிக்கிரிட்டா
சரி, நீ போ, நான் வந்து வந்துட்டே இருக்கேன்.
மன்னாதி மன்னா நாடி வந்தாலும் என்னாண்ட மாட்டேங்கிறியா தங்கா தங்கா.
ஏ, அந்த பக்கம் இல்ல, பின்னாடிதான் ஒரு கேவ் இருக்கும்ல, அப்படியே. ஆ கைஸ், பாப்பா ஷேடர் ஏதோ ஆன் பண்ணாம வந்துட்டா கைஸ்.
அதாங்க நல்லா இருக்குது.
எதனால தெரியும் அப்படி சொல்றா? உம் ஏன்னா
ம்.
ஏன்னா கண்ணு தெரியல ஷேடர் போட்டானா இருட்டாகுது.
லேக் ஆகுது, கண்ணும் தெரிய மாட்டேங்குது, சுத்தமா பிடிக்கவே இல்லை எனக்கு அது.
ஐயோ, கீழே கீழே விழுவுறான்.
ம். இங்க பாருங்க இப்ப எவ்வளவு நல்லா தெரியுது இங்கே.
உங்களுக்கு தெரியலன்னா பிரைட்னஸ் வச்சுக்கோங்க கைஸ்.
தெரியும்.
லைட்டா தான் தெரியும், அதனால.
ம், ஆமா.
ஐயோ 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 ஐயோ. பாப்பா கிட்ட சோறு இருக்கா?
இங்க பாரு, ஐயோ வந்த உடனே
ஐயோ, சாப்பாடு வேணுமே.
சாப்பாடு என்கிட்ட இருக்கும்னா
நம்ம எடுத்து எனக்கு தான் ஃபர்ஸ்ட் நல்லா அடி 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 அடி.
ஒரு மட்டன் இருக்கு.
ஐயோ ஐயோ, சாரி, தெரியாம ஒன்று அடிச்சுட்டு போல. ஐயோ, சரி பாப்பா, எனக்கு சோறு சோறு இருக்கா? என்கிட்டயும் கொஞ்சம் ராட்டன் ஃப்ரெஷ் இருக்கு.
குக்குடு போச்சா ஒன்று தரேன்.
மட்டன் எனக்கு தரலையே.
மட்டன் தந்துட்டானே.
அப்படியா?
ம்.
போயிட்டு இல்லையா?
ம்.
உம், தந்திருக்கு தந்திருக்கு. ஓகே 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 பாப்பா, சாப்பாடுலாம் நான் எடுத்துக்கிட்ட கையில தேவைப்படுறப்ப சாப்பிட்டுக்கலாம்.
எனக்கு இப்போ வேணும். ம்.
வேணும்னா கேளு, நான் தந்துடுறேன்.
ஹெல்த் இல்லை. என்கிட்ட ஒரே ஒரு போர்க் சாப்பிட்டுக்க சாப்பிட்டுக்க.
ம் பாப்பா வந்துடும். நம்ம DiamondMining தானே போகணும்.
ம், அயன்.
வேணாம், சரி, அதெல்லாம் மைன் பண்ணிட்டு வா, நான் போயிட்டு இருக்கேன்.
ம்.
ஐயோ, அங்க வேற ஏதோ இருக்கானே. கரெக்டா ஒரு ஐயோ ஏன் அங்க ஒருத்தர் இருக்கா, நீ கண்ணு தெரியலையா?
ஸ்கெலிட்டன்.
ஐயோ பாபா, பின்னாடி கிரீப்பர் குட்டி.
ஆமா. ஓ ஜஸ்ட்
ஐயோ நான் ஒண்ணு அடிச்சுட்டேன் கிரீப்பர் குட்டிய. எல்லாத்தையும் அடிச்சாச்சு. வா போலாம்.
எங்க ஒருத்தர் இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆஹ் இந்த இங்க பாரு, கீழே இடம் இருக்கு.
ஒரு டார்ச் வச்சுட்டே வரேன்.
ஹம் என்னோட இடத்துக்கு. ஐயோ வா, வா. ஐயோ கீ- கீழே. சரி வா, கொதிச்சிரு.
நான் கிரீப்பர் தான் இருக்கான்.
ம்?
ம்
ஐயோ ஐயோ ஐயோ, கிரீப்பர்லாம் இருக்கு. கிரீப்பர்லாம் இருக்கானா?
அவன் போயிட்டான் போயிட்டான்.
சரி குதிச்சிரு. நீ எங்க இருக்க?
ம்.
அப்படியே கீழே குதி. அங்கதான் இங்கதான் எவ்வளவு மண்ணெல்லாம் இருக்கு, குதி.
நான் எப்ப குதிச்சிட்டேன்?
ஐயோ அப்படியா? சாரி. ஐயோ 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 ஐயோ, கீழே தான் இருக்கு.
ம் செஸ்லாம் போட்டு வந்திருக்கேன். ம் ஏ லாவா வந்து செத்துட்டேனா?
ம். ஆ? ஏய், ஏய், பாப்பா, நீ சாகல.
ஐயோ நானும் செத்துட்டோம். நம்ம செத்துட்டோம்.
நீ செத்துட்டியா?
நம்ம ரெண்டு பேருமே செத்துட்டோம்.
ஏய், நான் தான் இங்க பிளாக் போட்டு தானே நின்னுட்டு இருக்கேன்.
இல்லையே, நம்ம செத்துட்டோமே.
ஏய் பாப்பா,
ஏய், உனக்கு நெட்டு கிடைக்குதான்னு பாரு. செத்துட்டு இல்லையாங்க?
கிடைக்குது எனக்கு தான் கிடைக்குது நல்லா. ஐயோ எப்படி அப்படின்ட்டு வருது?
அது சொன்னேன்ல,
எப்படி அதுக்குள்ளார எப்படி அப்படின்ட்டு வருது கைஸ்?
அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, நீ லாவால வந்து செத்துட்டேன்ட்டு.
எப்படி எப்படி சவுண்ட் எனக்கு கேட்டுச்சு.
ம். நம்ம தெரிச்சு விட்ட சந்தனமா ஏத்தி வச்ச குங்குமமா பார்த்தேனே கண்ணால
என் நெஞ்சம் உண்டு நெருப்பு உண்டு ஓடிடு ராஜா, இல்லை நானி அவுட் ஆகி விழுந்துருவ ராஜா.
என்ன போல வச்சு கொஞ்சமா தூக்கி வச்சு கொஞ்சமா மனமா கேக்குதையே பேச்சு நல்லால சிங்காரி என்ன கொஞ்சம் சிக்காம சிக்க எடுத்தா காத்தோடு சுத்த
பாப்பா பாட்டு பாடிட்டே இருக்காது பாப்பா. கைஸ் பாப்பா எதனால பாட்டு பாடுறான்ட்டு எனக்கு தெரியும்.
மன்னாது யா
என்ன பேசுறதுன்னு தெரியாம பாட்டு பாடிட்டு இருக்கா கைஸ்.
தங்க தங்க என்னம்மா தேய்ச்சி விட்ட சந்தமா.
இல்லைன்னா நீ வேற ஏதோ பேசிக்காமி, அப்புறம் நீ நான் ஒத்துக்கிறேன், நீ வே- அந்த சும்மாதான் பாட்டு பாடுறன்ட்டு.
ம்.
வா போலாம். ஐயோ கீழே கீழே விழுறேன். நெஞ்சம் உண்டு நெருப்பு.
இப்ப மறுபடியும் அந்த தண்ணி கிட்ட போக வேணாம், வேற எங்கேயாவது போ.
அப்புறம்
அந்த வச்சு.
வச்சிருக்கான். அஹ் தண்ணியில குதிக்கிறது தான் நல்ல ஸ்டெப்.
ஐயோ ஏ ஐயோ
வா வந்துரு, குதிச்சிரு.
அதான் போயிட்டு இருக்கு. ஐயோ
ம்
ஹார்ட் என்னண்ணா சோர்ஸ் எனர்ஜி போயிட்டு இருக்கு. ஏய், ஏய், diamond! அங்க பாரு, diamond!
டைமண்ட் தான் நான் பார்த்துட்டேனே.
நான் வெயிட் பண்றேன், நான் வரேன்.
ஓகே நான் வந்து அப்படியே
ஏன் இது யூஸ் பண்ண வேற ஆக மாட்டேங்குது.
ம். இரு, நான் என்கிட்ட கோல் இருக்கான்னு பார்க்க.
சரி, நான் டைமண்ட் கிட்ட போயிட்டு இருக்கேன்.
ம்.
ஐயோ, இருக்கிற எல்லாம் பாப்பா, இருக்கிற எல்லாம் பில்டிங் பிளாக்.
கோல் பதிமூணு இருக்கா?
அடா அடா,
ம்.
வெறும் அங்க இருக்கிறது டைமண்ட் தானா? என் கண்ணு என்னால நம்ப முடியுது.
நான் வெயிட் பண்ண ப்ளீஸ்.
கைஸ், ஐயோ கீழே குதிச்சிட்டேன். ஐயோ வாட்டர் வாட்டர். அப்பாடி பாப்பா, தண்ணி பக்கெட் இருந்ததுன்னா தப்பிச்சேன்.
எதுவும் தண்ணி பக்கெட்டே இல்லை. சரி சீக்கிரம் வா, தூங்கலாம்.
தூங்கணுமா?
ம்.
எப்படி நான் வந்துட்டேனே.
நைட் ஆயிடுச்சே.
அதுக்கிட்ட தூங்கணுமா டைமண்டை பார்த்துட்டு?
ம். நான் தூங்கிட்டேன்டா.
வந்துரு பாப்பா அப்படியே. சரி, நான் குதிச்சுதான் ஆகணும்ல. சரி, குதிச்சுட்டேன்.
அதான் கீப்பிங் பண்றது தானே, எப்போ வேணா போய்க்கலாம்ல. சீக்கிரம் தூங்குவா. எப்போ அப்படி பண்ற?
சரி, குதிச்சுட்டு போதுமா?
போதும் போதும், வா போலாம்.
நைட் அடிச்சுன்னா இந்த மேட்டுக்கு சாகணும் கைஸ். மைன்கிராஃப்ட்ல ஒரு பெரிய ட்ரிப் டிப்பு CraftsGod கூட தான்.
அப்படிலாம் இல்லை.
வா, சீக்கிரமா போயிட்டு அந்த டைமண்ட் ரெண்டும் வாங்கிட்டு பண்ணுவோம்.
நான் டார்ச் செஞ்சுட்டு இருந்தேன், அதனால தான் வெயிட் பண்ண சொன்னேன். முப்பத்தி அஞ்சு டார்ச் இருக்கு.
பரவாயில்ல, உன்கிட்ட பில்டிங் பிளாக் இருக்கா?
பில்டிங் பிளாக்கா?
பிளாக்ஸ் இருக்கா
ஆ, இருக்கும் தான் நினைக்கிறேன். I guess
நினைக்கிறியா? ஏய், யாரும் இல்லைன்னா டைமண்ட் கிட்டே போக முடியாது.
இருக்கும். இருக்கு. உனக்கு இல்லையா?
நைட் இருக்கு இல்ல, அதனாலதான் நான் இங்க உட்காந்து மைண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப மைண்ட் பண்ண நான் வரேன் இரு.
நீ வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம், ம், வா.
வந்துட்டியா? ஓகே வா போலாம், இதுவே போதும்.
ம். ஏ, என்ன எதுக்குலாம் அடிச்ச?
நான் ஒன்னும் என்ன அடிக்கல, கீழே தான் சாப்பிட்டு இவ்வளவு கூட்டம் கூட்டமா இருக்கானுங்களே, அங்கெல்லாம் டார்ச் வச்சுட்டு வா.
ஓ, ஓகே.
ஆனா ஸ்லைட்னஸ் போட கைஸ். ஓகே, குட்டி குழந்தை தான். ஐயோ கிரீப்பர் குட்டி சாமி சாப்பிடணும். சீக்கிரம் வா, எங்க இருக்க?
ஏ, என்ன ஜாம்பில அடிச்சிட்டு இருக்கானுங்க.
கீழே குனிஞ்சுக்கிட்டு அப்படியே அடி. எவ்வளவு ஸ்லோவா அடிக்கிறியே, அப்படியே ஓடி வந்துரு.
இது எங்க தான் இருக்கா?
ஆ ஆ நான் பார்த்துட்டேன்.
சாப்பாடு வேற இல்லை. ம், வா போலாம்.
என்ன? ஓ, உன்னை யாரும் அடிக்கல.
ஏன்?
ஏய் பாபா, உன் பின்னாடி ஸ்கெலிட்டன் இருக்கா, சீக்கிரமா ஓடு.
ஓ கிரீப்பர்! ஐயோ, கரெக்டா செஸ்ட் மேல குதிச்சிட்டேன்.
ஷோ ஷோ, ஏன் அந்த செஸ்ட யார் இங்க போட்டது? ஓட.
நான் தான் போட்டேன். மறுபடியும் வரணுமா?
சீக்கிரம் வா. ஓகே, நாங்க அந்த டைமண்ட் கிட்ட போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஆமா. அண்ணம்மா, அந்த அறிவிப்பு அன்பு தருவாய், சின்ன அறிவிப்பும் என்று சொல்வாய். நீ இருந்து ஆயுசு நூறாக என் உயிர் உன்னோட பத்திரம் சுத்தவாய்.
தருவாய் தருவாய்.
என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு, பேசாமல் உன்னோடு நான் இறந்து போவோமாக. நான் பாட உன்னோடு.
ஐயோ, இந்த இடத்துல ரொம்ப இதா இருக்கணுமே. ஐயோ, ஓடியும் ஜஸ்ட் மிஸ். இங்க வார்டனுடைய இடம் வேற இருக்கு.
இங்கேயுமா?
ம்,
அங்க வந்துட்டியா?
ம், நான் வந்துட்டேன்.
ஐயோ, அப்போ ஏன் அண்ணன் பாரு, ஜஸ்ட் மிஸ்.
வெளி போட்டுட்டு. அப்படி. ஐயோ, ஏய், பாபா பாபா, கிரவுச் பண்ணிட்டு வா, கிரவுச் பண்ணிட்டு வா.
இங்கே என்ன வழி போடல?
அப்படியே குதிச்சு வந்துட்டேன். கிரவுச் கிட்ட தான் ஸ்பீடா கை போகிற மாதிரி நீ எப்பயுமே வச்சுக்கணும். ம். குதிச்சிரு, கிரவுச் எல்லாம் எடுத்துறாத.
ப்ளே பண்றேன்.
ம்.
ஓகே கைஸ், டைமண்ட் கிட்ட வந்துட்டான்னா நான் அங்க இருக்க. கைஸ், இங்க ஒரு வார்டன் கேவ் கைஸ்.
ஏய் பாபா, நடக்காத பாபா, கிரவுச் பண்ணு. இந்த இடத்துல தான் வார்டன் கேவ் இருக்குங்கிற, அப்ப நடக்க என்ன பண்ற?
ஆமா ஆமா.
ஐயோ, நடக்கிற. ஏ, அங்க நின்னுட்டு வெயிட் பண்றதா லாவ கூட தொங்கிட்டு கொஞ்சம். ஐயா, யார்கிட்ட வந்துருச்சு. இரு, கொஞ்சம் இந்த இடத்துக்கு.
ஏதா
ஐயோ, ம்.
நீ நவரு.
ஐயா, இரு, இந்த பக்கம் போட்டுடலாம், இல்லைன்னா லாவா இருக்கிற இடம் அபாயக்குறி. இந்த எடுத்துக்க போ, கிரவுச் பண்ணிட்டு போக வேண்டாம்.
எடுத்துட்டேன்
என்ன ரோப்பாவே அடிக்கிறியா?
எடுத்துட்டு
ஆ, அங்க இன்னும் கொஞ்சம் இன்னொரு டைமண்ட் இருக்கு, வா.
அதான் அங்கேதான் அங்கதான் நானும் போயிட்டேன். ஏ, கிரவுச் பண்ணுனா
ம்,
நான் தான் அதிகமாக பண்ணுவேன்.
ம். ஐயோ, ஏதோ ஆகல. ஓகேவா, போயிடலாம். ம். ஏய், ஒண்ணுதான்.
என்ன பண்ண?
பிளாக் போடக்கூடாது. பிளாக் போட்டாலும் அதுக்கு தெரியும்ல.
ஓ
ஏ பாப்பா, அப்படியே மைண்ட் பண்ணிட்டு வந்துரு. மைண்ட் பண்ணிடு, இல்லைன்னா நான் மைண்ட் பண்ணிட்டா.
என்ன
சரி, மைண்ட் பண்ணிட்டு சீக்கிரம் மைண்ட் பண்ணிட்டு எடுத்துக்கு. ஐயோ, திருப்பி அதை கண்டுபிடிச்சிருச்சு.
இங்க இன்னொன்னு இருக்குது.
எடுத்துக்க, எவ்வளோ இருந்தாலும்.
இரண்டா?
ஐயோ, இன்னும் இருக்கா?
இன்னும் எவ்வளவு இருக்குதுண்ணா?
எல்லாத்தையுமே எடு. நானும் எடுக்கிறேன்.
எடு எடு.
அடைக்க மட்டும் செய்யறேன்.
நிறைய இருக்குது கைஸ், சூப்பர்.
இன்னைக்கு நல்ல டைமண்ட் வேட்டை.
நல்ல Luck guys.
ஐயோ பாப்பா, அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, ஆடி வரா. சரி, அதை மட்டும் மைண்ட் பண்ணிடு, செத்தாலும் பரவாயில்ல.
ஓ அவ்வளவுதான், செத்துடலாமா?
ஓகேவா, போயிடலாம்.
வா போலாம்.
சாக வேண்டாம், எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு வே
எது இருக்கிறது ஒரு ஹார்ட்னா.
ஐயோ, சரி, அப்படியே நடந்து வா.
ஐயோ ஸ்டக்காச்சு ஸ்டக்காச்சு ஸ்டக்காச்சு.
ஐயோ, பின்னாடி தான் வாடு.
ஓ
கிரவுண்ட்ஸ்லயே வா. போ.
சரி.
தண்ணி கிட்ட போயிட்டேன்.
ஓ சரி, ரீஸ்பான். இப்போ என்கிட்ட எவ்வளவு டைமண்ட் தேவை இருக்கு? ஒன்பது டைமண்ட் இருக்கு. நான் உனக்கு ஒரு டைமண்ட் பிக்கக்ஸ் செய்யட்டுமா?
என்கிட்ட மூணு, என்கிட்ட மூணு இருக்கு. அப்ப என்கிட்ட மொத்தமா அஞ்சு இருக்கு.
ம்
நான் என்கிட்ட, ஐயோ
அப்பதான் நான் எனக்கு ஆர்மர் செஞ்சுக்கிட்டுமா டைமண்ட்ல?
ஐயோ, தெரியாம ஆரம்ப தப்பு பண்ணிட்டு அடிச்சு விட்டேன். ஐயோ.
சொல்றேன் எனக்கு நான் ஆ ஆர்மர் செஞ்சுக்கிட்டுமா?
செஞ்சுக்கு பாபா, செஸ்ட் பிளேட் செய்யு, அதான் கரெக்ட்.
ம் அதான் நான் செய்யறேன்.
ஓகே, நான் போய் நம்மளுக்கு ஒரு diamond.
ஏன்னா நான் ஒரு full set of diamond armour செய்ய போறேன்.
ஓகே, எனக்கு ஒரு டைமண்ட் பிக்கேக்ஸ் செஞ்சுக்கிட்டு இப்போ வந்து இந்த டைமண்ட் எடுத்து இதுக்குள்ளார வச்சுக்கலாம். பாப்பா,
ம் என்ன கைஸ் இது வரவே மாட்டேங்குது.
ம்,
ஒரு நிமிஷம்.
உன் செஸ்ட்ல ஏதோ டைமண்ட் இருக்கா?
ஐயோ
நீ ஆஃப் பண்ணியே ஆன் பண்ணிட்டியா? போச்சு. சரி, சீக்கிரமா வா. நீ இருப்ப இருப்ப இருப்ப, எனக்கு தெரியும். Hi mister.
அப்படி இருக்குன்னா பாருங்க.
இருக்கு இருக்கு. ப்ளே பண்ணு.
ம் ஓகே கைஸ், நான் ஒரு செஸ்ட் பிளேட் செஞ்சுக்கிறேன்.
ம் சரி.
ஓ, எக்ஸ்ட்ரா வேற ஒரு டைமண்ட் இருக்கா?
அந்த ஒரு ஏதோ ஒரு இது கீழே வச்சிருக்கேன்.
ஓகே, அறுபத்தி நாலு டேர்ட் வச்சிருக்கேன்.
ஒரே ஒரு இது இருக்கு. ஏ பாப்பா, எங்க எனக்கு ஒன்று விட்டு?
என்ன உனக்கு
ஆ, இருக்கு இருக்கு. பாப்பா வாங்கிட்டு விட்டு வைக்காம போயிட்டான்னு நினைச்சிட்டேன்.
ஓகே, நான் ஒரு full set of diamond armour குடியில இறங்கிட்டேன்.
தெரியலையா?
நான் இது ம், இன்னும் எனக்கு ம், இருபத்தி நாலுல எட்டு போயிடுச்சா?
ம் ம்
அப்ப ம், பதினெட்டு டைமண்ட் இன்னும் வேணும். ஆஹா, பதினேழு டைமண்ட் எனக்கு இன்னும் வேணும்.
அவ்வளோ டைமண்ட் வேணுமா?
ம்
ஓகே ஓகே, நான் கேக்குள்ளார போகிறோம். போய் திருப்பி டைமண்ட் மைன் பண்ணேன். ஓகே சார், ஏதோ டைமண்ட் கண்டுபிடிச்சா உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஆமாம். ஐயோ, பாஸ் பண்ணு. கைஸ், அண்ணன் டைமண்ட் பார்த்துட்டானா? ஆனா என்ன இங்க சுத்தி போட்டாங்க. அண்ணா அந்த ஹெல்ப்பே பண்ண மாட்டேங்கிறாங்க சொல்லிட்டு.
ஏய், இப்போ நான் எங்க இருக்கேன்னு காட்டு. பாப்பா, இந்த இடத்துக்கு வா, கீழே இடம் இருக்குல்ல, அங்க வரணும்.
ஏ, நான் இப்ப மாட்டிட்டு இருக்கிறேன், இப்ப போய் வர சொல்றேன்.
சரி, நான் இந்த டைமண்டை மைன் பண்ணிருட்டா?
பண்ணு.
ஓகே.
ஐயோ, ஓ செத்துட்டேன்.
அதுக்கு எதுக்கு பாப்பா ஓட்டு இருக்கிறேன்?
இல்ல, கரெக்டா இங்க தண்ணியில இறங்கிட்டேன். அப்போ ஓன்னு சொன்னேன், அப்படியே வந்து செத்துட்டேன்.
ஏன் முடியுது? ஓட்டு இருக்கிறேன்.
உம், சீக்கிரம் வாடா.
எங்க போகிறது?
உம்,
ஐயோ, இந்த இடத்துல நம்மளால உயிர் வாழ முடியாது. ஐயோ, ஜோல் முடிச்சு.
ஓகே கைஸ், இப்ப ஏதோ பண்ணும். கைஸ், இப்ப ஏதோ பண்ணும்.
என்ன பண்ண?
ஆ, வீடியோ முடிக்குது. ம்,
உன்கிட்ட இப்ப எத்தனை டைமண்ட் இருக்கு?
ஒண்ணு.
என்கிட்ட மூணு தான் இருக்கு.
சரி, நான் உனக்கு தரேன், நீ பூட் செஞ்சுக்கிறியா?
ஓகே, அது அப்புறமா செஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் உன்னோட கடையை நல்லா கட்டு நீ.
நீ தான் முடிக்கணும். நீ தானே உடைச்ச.
ஐயோ,
என்ன சொல்ற? நான் என்னுடைய இடத்த போய் கிரியேட் பண்றேன்.
உன் இடத்த போயிட்டு கிரியேட் பண்றேன்னா?
இதுதான் என்னுடைய இடம். நல்லா ஹவுஸ், மாடர்ன் ஹவுஸ் மாதிரி கட்ட போறேன்.
ம்,
அதுக்கு தான் இந்த இடம்.
அப்படியா?
ம்
ஓகே பாப்பா, நான் கடையை உடைச்சதுக்கு வேணா உனக்கு ரெண்டு அயன் ரா அயன் தரட்டா?
ம் ம்ஹும். அது என்கிட்ட அஞ்சு இருக்கு.
அது கூட நீ இதையே சேர்த்துக்கு.
ம்ஹும்.
ம், என்ன ஏதோ பண்றியா?
இல்ல, சும்மா
எங்க கடல்ல போயிட்டு இருக்கிற?
சும்மா எங்கேயோ போயிட்டு இருக்கு. கடல் தாண்டி
கடல் தாண்டி பறவையல்,
கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது. ஆனா
ஆனாலும் சிறகுகள் வலி, கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது.
ம்
மறந்து போச்சு கைஸ் இந்த பாட்டு.
கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம்
பறவைக்கெல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது, ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது.
அந்த மாதிரி பாட்டு. ஆனா அந்த மரங்கள்லாம் தெரியல கைஸ். மரங்கள் தான்
நினைக்கின்றேன்.
ரேருனா
ம்.
ஆ லஷ்கேவு.
லட்சுமிவா, இரு நானும் வரேன்.
ஐயோ
ஏ அண்ணா, எங்கடா போன?
அதான் லொகேட்டர் பாரு, கீழே காமிக்குது.
லொக்கேட்டர் பார்த்தா காமிக்க மாட்டேங்குதே.
சுத்தி பாரு. ஐயோ எனக்கு தான் காமிச்சிச்சு. ஐயோ சரி, அந்த லஸ்கேவ்ல இருக்கிற பொருள் நான் எடுத்துட்டு வந்துட்டா.
ம், கைஸ், என்ன கைஸ்? ஏ, எந்த சைடு தான் போனீங்க? நீ ஏன் சொல்ல?
அது வந்து அந்த பக்கம் ஏதோ ஒரு கடலுக்குள்ளார போயிட்டே இருந்தேன்னா அதுக்கப்புறம்
அதான் எங்க இருக்கு அந்த கடலு?
பாப்பா இப்ப நீ கரெக்டா வந்துகிட்டே இரு. இந்த பக்கம் தான் நினைக்கிறேன். இல்ல பின்னாடி திரும்ப, அப்படியே யூட்டன் போடு. ஆ அப்படியே இந்த ஆ அப்படியே திரும்பிட்டையா? அப்படியே வா. உம்
ஒண்ணுன்னு பார்த்து தாங்க சொல்லிட்டு இருக்கிறேன். எங்க எங்க இருக்கு கடல்?
இங்க எதுவுமே இல்லையே. இரு, குவாலிட்டி அனுப்பிச்சு விடுறேன்.
ம், இது எப்படி டிபி பண்ணுவோம்?
டிபியா? டிபிலாம் பண்ணக்கூடாது.
ம்,
ஆ, இது வந்து அப்புறம் எதுக்கு இந்த கே- இந்த ச- இந்த இது கோஆர்டினேட்ஸ் அனுப்பிச்சு விட்டேன், அதை வச்சுட்டு வா.
எது?
அந்த கோஆர்டினேட்ஸ் வச்சுட்டு ஆ டர்ன் ஆன் கோஆர்டினேட்ஸ் கொடுத்துக்கு
ஏய், ஆ.
செட்டிங்ஸ்ல போயிட்டு ஆக்டிவ் சீட்ஸ் கொடு.
சரி. ஆ, ஆமால, இன்வென்ட்ரி தானே. ம்.
ஸ்டோன் மைன் பண்ணிட்டு தாங்க நான் அந்த ரெஸ்கியூக்குள்ளார போகணும்.
என்ன காணோம்? ஸோ என்ன நான் காணோம்?
ஜென்ரல் குள்ளாரி ஆ கேம்ல இருக்கும் பாரு.
கேம் இல்லையா?
ம் கேம்ங்கிற செட்டிங்ஸ்ல.
See member and options cheats.
கீப் இன்வென்ட்ரி மார்க் பண்ணி எங்க காணோம்?
ம், கீழே போய் பாரு.
முடியல போகணும். இதுக்கு மேல கீழே போகலையே. ஷோ கோஆர்டினேட்ஸ் காணுமே.
ஐயோ, எப்படி காண போகுவேன்? மேல இருக்காது பாரு.
அதெல்லாம் ஆ,
ஆ, அங்கதான் இருக்கு. ம், எனக்கும் வந்துருச்சு.
ம், அது வரும். நூத்தி பதினாறு.
சரி,
அது எப்படியோ யா, ஒழுங்கான இல்லன்னா ஒரு இடத்துல நிக்க மாட்டியா?
இதான் கோஆர்டினேட்ஸ் அனுப்பிச்சு விட்டேன்ல.
ம், ஐயோ. கமெண்ட்ல நூத்தி பதினாறு அறுபத்தி ரெண்டு. ஃபர்ஸ்ட் நூத்தி பதினாறுக்கு போறேன்.
இந்த பக்கமே தான் போகணும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, கிரீப்பர். பேசாம ஒண்ணு சொல்லட்டுமா?
ம்.
எங்க அண்ணனுக்கு வந்து கிரீப்பர் தாங்க ரொம்ப பிடிக்குமா.
அது எனக்கு எப்படி பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னே தெரியல.
அதுக்கப்புறம் ஹம், அறுபத்தி ரெண்டு. ஓ, மைனஸ் நூத்தி பதினாறா?
ம்.
ஐயோ. அப்ப எவ்வளவு தூரம் போயிருப்பால? இவ்வளவு புரியுதா?
வீட்டுக்கு தான் போயிட்டு இருந்தேன்.
ஓகே நான் அண்ணன் கிட்ட வந்துட்டு கா- உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஐயோ!
யாருன்னா கத்துற?
கீழே வந்துட்டேன்.
அது ஏன் அப்படி கத்துன? ஓகே கைஸ், நாங்க போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஆமாம்.
ஓகே கைஸ், நான் அந்த லஷ் கேவுக்கு நாங்க வந்துட்டோம்.
ம், சீக்கிரம் வா.
சொல்லு. ஏய், இங்க இருக்கு பாருங்க.
என்னது?
அயனு.
ஏய், ஃபர்ஸ்ட் மேல வா. எங்க போயிட்டேன்? மேல நமக்கு எந்திரிச்சு குத்தி பார்க்கலாம்.
ம்.
ஐயோ, ஆ வந்துட்டேன். வா, அந்த இந்த காரைக்கு என் கிட்ட வா. ஐயோ, கீழே விட்டேன். ஐயோ.
ஓகே கைஸ், லஷ் கேவ் வந்தாச்சு. அம்மா, இப்ப எப்படி நான் அங்க போறது?
அதான் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். போதும், இது அடுத்த பார்ட்ல பாத்துக்கலாம்.
ஆமா, இதோட நம்ம வீடியோ வச்சுக்கலாம்.
Bye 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 from Mohikani.
Bye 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 bye.
Bye
மறக்காம லைக், ஷேர்,
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் பாய் பாய் பாய்.
ஆல் வச்சிருங்க. பாய் பாய் பாய்.